இல்ல பையனை என்ன பண்ண நீனு?
அதுக்கு நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடி வேணா அடிச்சுக்க.
பையனை என்ன பண்ண நீனு?
என்ன பண்ணி சொல்பார்த்தா?
ஆ?
சொல்லு, ஓப்பன் சொல்லு, என்ன நாங்க
பையன் பையன் பால் குடிச்சிட்டு.
ஏங்க, ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு மேலே அஃபயர் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் பெத்த பிள்ளை யாராச்சும் கொலை பண்ணுவாங்களா? எப்பா எனக்கு இது கேட்கும் போதே மண்டை கிண்டெல்லாம் சூடாகுதுங்க. சீரியஸாங்க, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான் அந்த பொம்பளை. அந்த பொம்பளை திருமணமாகி 3 குழந்தை இருக்குது. இப்போ இன்னொரு பொண்ணுக்கு மேலே அஃபயரா இருக்குன்னு சொல்லிட்டு தான் பெத்த குழந்தை, அந்த பொண்ணு இந்த பொண்ணு உறவு கொள்ள முடியலையா, ஒழுங்கா பேச முடியலையா, அதுக்கு இந்த 5 மாசம் குழந்தை இடைஞ்சலா இருந்துட்டு இருக்கான். ஸோ அதுக்காண்டி அந்த பொண்ணு சொன்னாலும் ஓகே, அப்போ உனக்கு நான் முக்கியமா இல்லை உன் குழந்தைங்களாம் முக்கியமா கேட்கறதுக்கு, அதுக்கு இவா சொல்றா எனக்கு நீ தாண்டி முக்கியம், இவங்களாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொன்னதுனால அப்போ ப்ரூவ் பண்ணி காட்டுன்னு சொல்லிட்டு அவா சொல்றா. அதுக்கு இந்த பொண்ணு சொல்றா உனக்கு இப்போ தானே ப்ரூவ் பண்ணி தானே காட்டுன்னு சொல்லிட்டு என் குழந்தைய கொலை பண்ணி காட்டுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு தான் பெத்த 5 மாச குழந்தைய கொலை பண்ணியிருக்கிறாங்க கொடூரமாட்டி. எப்படி கொலை பண்ணா, எதுக்காக கொலை பண்ணா, அவளும் அந்த பொம்பளை யாரு, என்னென்ன கான்வர்சேஷன் கேவலமாக பேசிக்கிட்டாளுங்க, இது எல்லாத்தையுமே அவங்க ஹஸ்பண்ட் உண்மையிலே பாராட்டுங்க. அவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துட்டு இந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ணி இப்போ நீ சொல்லலை, உண்மையை சொல்லலை அப்படின்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அவ்வளோத்தையுமே இந்த பொண்ணு வாயிலிருந்து போட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டை போட்டு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டாருங்க. இப்போ அந்த ஆடியோ தான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பரவி வந்துட்டு யார் இந்த கேவலமான பொம்பளை அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக பரவிட்டு இருக்குது. அப்படி இந்த பொம்பளை யார், என்ன பண்ணா, அந்த குழந்தை எப்படி அந்த மாதிரி கொலை பண்ணா, இந்த பொம்பளை இன்னொரு பொம்பளையும் பழகினாங்களா, அந்த பொம்பளை யார், அப்படி என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள உறவு இருந்துச்சு, எப்படிலாம் உறவு கொண்டாடினாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த ஒரு கிரைம் ஸ்டோரியில், கேவலமான கிரைம் ஸ்டோரியில் இன்னைக்கு பார்க்க போறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்னு போட்டு வச்சிருங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு, இந்தியா, உலகம் அப்படிங்கிற மாதிரி எங்கே நடந்த கிரைமாக இருந்தாலும் நம்ம சேனலில் புட்டு உண்மை என்ன அப்படிங்கிறத கண்டறிஞ்சு போடுவோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வாங்க நம்ம இன்னைக்கான இந்த ஒரு கிரைம் ஸ்டோரியை பார்க்க போயிடலாங்க. இது எங்கே நடக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலமங்கலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னட்டின்னு ஒரு கிராமமாங்க. அந்த கிராமத்தில் அந்த ஃபேமிலி வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் பேர் பார்த்தீங்கன்னா சூர்யா அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கு மனைவி இருக்கிறாங்க. அதுதான் அந்த பொம்பளைங்க, பாரதி அப்படிங்கிற பொம்பளை. இந்த பொம்பளை எவ்வளோ கேவலமான இருக்கு, நம்ம டேரெக்டாக பார்க்கல. இவங்களுக்கு ஒரு 3 குழந்தைங்க வேற இருக்கிறாங்க. அதில் 2 குழந்தைங்க வந்துட்டு பெண் குழந்தைங்க, 4 வயசு 5 வயசு ஆகுது. இப்போ அடுத்து 5 வயசு மதிக்கத்தக்க இப்போ இறந்து போயிருக்க பாருங்க, கொலை பண்ணி சாவடிச்சிருக்கா பாருங்க. அந்த ஒரு ஆண் குழந்தை வேற இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் பாவங்க ஹஸ்பண்டு, இவங்க 3 பேர், அது போக மனைவிக்காக உழைச்சி கொட்டணும் இல்லையா, அதுக்காக ஒரு கூலி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கணவர் தான் இந்த சூர்யா அப்படிங்கிற கணவருங்க. இந்த பொண்ணை பற்றி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பொண்ணு சரியில்லை அப்படிங்கிறது அந்த தெருவில் இருக்க எல்லா அந்த தெரு மக்களுக்கு எல்லாருமே சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணும் அந்த பொண்ணுக்கு வீட்டுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா சுமித்ரா. இவங்க 2 பேரும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் சுற்றிட்டு இருப்பாங்களா, ஒன்றா தான் இருப்பாங்களாங்க அவங்கள. அது மட்டும் இல்லாமல் இவங்க 2 பேரும் இந்த மாதிரி கேவலமான செயல்களில் ஈடுபடுறதெல்லாம் தெருமக்கள் பார்த்துட்டு பேசுறது ஹஸ்பண்ட் காதுக்கு வந்து ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்தால் கேட்பாருங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, அந்த பொண்ணு கூட பேசுறது நிப்பாட்டி, நீங்கள் 2 பேரும் எனக்கு பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, என்ன நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி என்ன ஹஸ்பண்ட் கேட்டாலும் கூட அழகாக அதுக்கு இந்த பொண்ணு வந்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க, இங்கே பாருங்க நான் ஏதோ ஒரு பையன் கூட பேசுகிறேன், இன்னொருத்தன் கூட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏன் கோவப்படுதீங்க? ஜஸ்ட் நானும் அவளும் ஒரு ஃப்ரெண்டுங்க, தோழிங்க. அதாவது வந்துட்டு எனக்கு ஒன்று அவள் ஹெல்ப் பண்ண, அவளுக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணும். நாங்கள் ஆப்போசிட் வீட்டில் இருக்கோம், வேற பேசாமல் என் மூஞ்சி செவுத்தையும் மூஞ்சியும் மட்டும் நான் பார்த்து உட்காந்துட்டு இருக்க சொல்லுங்களா? ஜஸ்ட் நான் ஒரு பொண்ணு கூட தான் பேசிகிட்டு இருக்கேன், ஜஸ்ட் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், அவ்வளோதான். நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டா நான் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஊர் மக்கள் தப்பாக நினைக்கிறான்னு பார்த்தா நீங்கள் நான் உங்களை நம்புறேன், நீங்கள் என்ன தப்பாக நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் பக்கம் நியாயமே இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி ஹஸ்பண்ட்டை பேசி சமாளித்து எப்படியோ மழுப்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு கட்டத்தில் எக்ஸ்ட்ரீமை தாண்டி போகுதுங்க. என்ன அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு தெரிய வருது இவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே அந்த பொண்ணு ஃபோனில் சேட் பண்ணுறது ஃபுல்லாகவே அந்த பொண்ணு கூட தான் தப்பு தப்பான சேட்டிங்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுடைய ஃபோனில் ஃபுல்லாங்க அந்த இவங்க ரெண்டு பொண்ணுங்களும் லிப் டு லிப் கிஸ் அடித்த ஃபோட்டோஸ், அப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக முத்தம் கொடுத்துக்கிட்டது, ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்த ஃபோட்டோஸ், இந்த மாதிரி எல்லா ஃபோட்டோஸுமே இந்த பொண்ணு பாரதியோட அந்த ஃபோனில் இருந்திருக்குது. ஸோ இதை ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே பார்த்து கேள்வி கேட்டு சண்டைலாம் அடிக்கடி போட்டிருக்காங்களாம். பட் அந்த எதுவுமே அதுலேருந்து கிளியரான மாதிரி இல்லைங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டு பேரும் அப்படி தான் இருந்துட்டு இருக்காங்களாம். ஒரு ஸ்டெப்பு அந்த பாரதி இன்னொரு ஸ்டெப்பு மேலே போய் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய அதாவது அந்த லவ்வர் இருக்கா இல்லையா சுமித்ரா, அந்த பொண்ணுடைய பேர் சுமின்னு சொல்லிட்டு தன்னுடைய நெஞ்சில் பச்சை குத்தி வச்சிருக்கா. ஸோ இந்த லெவலுக்கு அவங்களுடைய நெருக்கம் நல்லா இருந்துட்டு இருந்திருக்குது. அன்டில் அந்த அந்த ஒரு 5 மாதம் குழந்தை இருக்கு பாருங்க, அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் மட்டும்தான். ஏன்னா இப்போ 4 வயசு 5 வயசு குழந்தைன்னா ஓரளவு அது அதுக்கு வேலைகளை லைட்டாக வச்சு பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 5 மாதம் குழந்தைன்னா அப்படி கிடையாது, நம்ம அந்த குழந்தை கூடயே இருக்கணும், பால் கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால இப்போ இந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த சுமித்ராக்கும் இந்த பாரதிக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இந்த பாரதியும் சுமித்ராவும் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்க முடியல, இவங்க ரெண்டு பேரும் பச்சையாக சொல்ல உறவு கொண்டுக்க முடியல, அவரை பேசிக்க முடியல, வச்சுக்க முடியல. ஸோ எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தா அந்த குழந்தையா வருது. இதில் ரொம்ப டென்ஷனாக எக்ஸ்ட்ரீமாக டென்ஷனான சுமித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாட்ஸ்அப் மெசேஜ் அந்த சேட் இருக்குதுங்க, அது வாய்ஸ் நோட்டே இருக்குது, இப்போ நான் போடுறேன் நீங்களே கேளுங்க. அவங்க சொல்கிறாங்க வந்துட்டு என்ன அப்படின்னா, இங்கே பாரு உனக்கு நான் முக்கியமா உன் குழந்தை முக்கியமா, உனக்கு உன் குழந்தை தான் முக்கியம்னா என்ன விட்டுரு, தயவுசெய்து என் வாட்ஸ்அப் டிபிலேருந்து என் ஃபோட்டோ ரிமூவ் பண்ணி விட்டுரு. ஸோ அது போக உன் ஃபோனில் இருக்க என்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி விட்டுரு, உனக்கு வந்துட்டு நான் முக்கியம் கிடையாது, நான் போகிறேன், உன்னை முழுசாக நீ தான் உலகம்னு என்ன நம்பணும் பத்தியா, என்ன செருப்பு கழட்டி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த பொண்ணு சொல்கிறாங்க, இங்கே பாரு எனக்கு நீ தான் முக்கியம், என் குழந்தை முக்கியம் இல்லை, என் ஹஸ்பண்ட் முக்கியம் இல்லை, நீ ஏன் இப்படி பேசுகிற, எனக்கு நீ தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு ரொம்ப அடிச்சு ஆணித்தனமாக வந்துட்டு பாரதி வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜில் அந்த பொண்ணுக்கு சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுக்காக அந்த சுமித்ரா என்ன சொல்கிறாங்க, நான் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நீ சொல்கிற, நான் எப்படி நம்புறது, எனக்கு ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க 5 மாத குழந்தை இருக்கு பாருங்க, இந்த குழந்தைய கொலை பண்ண சொன்னதுமே அந்த சுமித்ரா அப்படிங்கிறது இந்த பொண்ணை தன்னுடைய வாயால் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி கொலை பண்ண அப்படிங்கிறதையும் தன்னுடைய ஹஸ்பண்ட்டை சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த பொண்ணும் அந்த பொண்ணு பேசின ஆடியை கேட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட நான் அந்த குழந்தையை எப்படி எதுக்காக என்ன மாதிரி கொலை பண்ண அப்படிங்கிறத ஹஸ்பண்ட் கிட்ட வாய்ஸ் நோட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யாராச்சும் தாய்மார்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து அந்த ஹஸ்பண்ட் கிட்ட அந்த பொண்ணு போடுற வார்த்தைகளை மட்டும் கேட்காதீங்க. எனக்கே மண்டை கிறுக்காயி டென்ஷன் ஆகி போச்சுங்க, இப்படி ஒரு பொம்பளை இந்த மாதிரி பண்ணுவாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வாய்ஸை கேட்டுவாங்க.
ஏன் ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டேங்கிற?
நீ டிபில என் போட்டோ வைக்காத, எனக்கு பிடிக்கல.
என்ன நம்ப மாட்டியா சிட்டு?
உன் வாய்ஸ் கேட்க எனக்கு பிடிக்கல, சரியா? நீ ஃபர்ஸ்ட் மூடிட்டு என் போட்டோவை எரேஸ் பண்ணிடு. சும்மா டிபி போட்டோலாம் வச்சு இது பண்ணிட்டு இருக்காத. என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டல எல்லாத்துலயும். நீ இருந்தாலும் என் லைஃப்ல நீ வரவே கூடாது. உன்னை கூட நான் மறந்து போ. ஆமா, நான் உன்னை உண்மையை லவ் பண்றேன்.
ஓகே, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சம்பவம், அந்த கொலை பண்ண சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, லாஸ்ட் 4ஆம் தேதிங்க, நவம்பர் 4ஆம் தேதி இந்த கணவர் இருக்கார் இல்லையா, அதாவது சுரேஷ், அவரு அவருடைய தங்கச்சி அண்ணன் எல்லாருமே சேர்ந்து வெளியூருக்கு சின்னதாக ஒரு வேலை விஷயமா போயிருப்பாங்க போல. அப்போ தன்னுடைய அந்த சின்ன குழந்தை இருக்கு இல்லையா, 5 மாச குழந்தை, அந்த குழந்தைய வந்துட்டு வீட்டில் விட்டுட்டு போயிருக்காங்க. யார்கிட்ட? தன்னுடைய மனைவி கிட்ட. மனைவி கிட்ட விடாம யார்கிட்டங்க விட்டுட்டு போக முடியும் குழந்தைய? மனைவி கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 5 மாதம் குழந்தைக்காக அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பையனுக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்ம பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்து பார்த்து வளர்க்கணும், எனக்கு ஒரே பையன் அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்டு தான் உழைச்ச காசுல இருந்து சேர்த்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா அந்த பையன் பேரில் அப்பயே சேர்த்து வச்சிருந்துருக்கிறாரு. அந்த சேர்த்து வச்ச பணமும் காணாமல் போயிருக்குது. அது எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கேட்டாலும் அதுக்கு விட தெரியல. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்த நகை கிட்டத்தட்ட 8 பவுன் நகையும் காணாமல் போயிருந்துருக்குதுங்க. ஸோ இப்போ நகையும் காணல பணமும் காணாமல் போனதுனால ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சும்மா ஜென்ரலாக சொல்றாரு. அப்படி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்றா அப்படின்னா, நான் இல்லைங்க நாங்கள் நகையை எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரே அந்த 8 பவுன்ல இருந்து ஒரே ஒரு நகையை மட்டும் எடுத்து கொண்டு வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துருக்காரு. இப்போ இந்த நகை மட்டும் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் கேட்கும்போது, இல்லை என் சகோதரன் வந்துட்டு ஒரு முக்கியமான செலவு இருக்குது, படிப்பு செலவு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டான், ஆத்திர அவசரத்துக்கு தானே கொடுத்தேன், என் நகையை தானே கொடுத்தேன், நீங்க சம்பாதிச்சதை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி என்ன தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட நியாயத்தை அவங்க பண்ணதான் நியாயம் அப்படிங்கிற மாதிரி என்ன ஹஸ்பண்ட் கிட்ட பேசி அப்படி மழுப்பிக்கிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஹஸ்பண்டுக்கு அப்பவே டவுட் இருந்துச்சு, கன்ஃபார்ம் இல்ல டவுட் இருந்துச்சு, இவ எப்படி நம்ம பணத்தையும் சரி அது போக வந்துட்டு என்ன நகையும் ஆப்போசிட் வீட்டில் இருக்கக்கூடிய சுமித்ராட்டு தான் கொடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி விஷயம் ஹஸ்பண்டுக்கு அப்பவே புரிஞ்சிருந்துச்சுங்க. பட் என்னதான் அப்படி புரிஞ்சிருந்தாலும் இவ்வளோ ஒரு கேவலமான செயலில் இந்த பொம்பளை ஈடுபடும் சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அன்னைக்கு யோசிச்சு பார்க்கல. என்ன நடக்குன்னு இந்த மாதிரி 4ஆம் தேதி எல்லாரும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இப்போ இவங்க 2 பேரும் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் திரும்பியும் சொல்லிட்டேன், நீ என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை, முன்ன மாதிரி நம்ம பேசுறது இல்லை, பழகிறது இல்லை, எதுவுமே பண்ணுறது இல்லை, உறவு கொள்றது இல்லை, அதனால வந்துட்டு என்னென்னா இதோட நம்ம உறவை முறிச்சுக்கலாம், நீ தான் உலகம் நினச்சிட்டு இருந்த, அதனால இதுக்கப்புறம் தேவையில்லைன்னு அந்த பொண்ணு சொல்லும்போது, இல்லை நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லும்போது அப்போ கொலை பண்ண அப்படிங்க அந்த உன் குழந்தையை நீ போட்டு தள்ளிடு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த பொண்ணு அந்த குழந்தையை கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் டக்குன்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்துட்டு இங்கே ஓடி சீக்கிரம் வாங்க, என் குழந்தை மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கு, என்னன்னு தெரியல, பால் கொடுத்துட்டு இருந்தேன், பால் ஒருவேளை தலைக்கு ஏறிச்சா மூக்கு வழியா மேலே ஏறிச்சா என்னன்னு தெரியலங்க, பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்குது குழந்தை, ப்ளீஸ் ஓடி வாங்க காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த குழந்தைய அப்படி நேராக அவங்களும் அந்த 2 பேரும் சேர்ந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே தூக்கிட்டு போயிருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குங்க, கெலமங்கலம் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே தூக்கிட்டு போனால் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா குழந்தை இறந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பால் குடிச்சு இதனால தான் குழந்தை இறந்து போயிட்டு அப்படிங்கிற சொல்றதுனால டாக்டர் அதை பெருசாக எடுத்துக்கல. மேபி வந்துட்டு என்னன்னா உண்மையிலே பால் தலைக்கேறி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணாமல் குழந்தைய டேரெக்டாக வந்துட்டு அடக்கம் பண்ணதுக்கு அடக்கமே பண்ணி முடிச்சிட்டாங்க. எப்போ அவங்க அப்பாவுக்கு டவுட் வருதுன்னா குழந்தையெல்லாம் இறந்து அடக்கம்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா குழந்தை இறந்து போச்சுன்னா எவ்வளோ வருத்தம் இருக்கும், எவ்வளோ ஃபீலிங் இருக்கும். தான் பெத்த குழந்தை 10 மாதம் வயிற்றுல சுமந்து பெத்தா அந்த குழந்தை வயிற்றுல கரைஞ்சு போனாலே 3 மாதம் 4 மாசத்துல கரைஞ்சு போனாலே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க எல்லாரும். அப்படி இருக்கும்போது பெத்து 5 மாதம் கையில் வளர்த்த குழந்தை இறந்து போச்சுன்னா வலி இருக்குமா இருக்காதுங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு குழந்தை அழுத, அதாவது இந்த பொண்ணுக்கு பாரதிக்கு குழந்தை இறந்த நாள்ல இருந்து ஒரு சொட்டு கூட மனசுல வலி இருந்த மாதிரி தெரியல. எப்படிங்க இருக்கும், அவ தானே கொலையை பண்ணியிருக்கிறா. ஸோ அந்த பொண்ணு திரும்பியும் அதே ஆப்போசிட்ல இருக்க அந்த சுமி அந்த பொண்ணு கூட உட்காந்து ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிட்டே இருக்குது, சிரிச்சு சிரிச்சு பேசுறது, ரெண்டு பேரும் ஜாலியாக ஃபோனில் மொட்டை மாடிக்கு போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்குது. இந்த மாதிரி வேலையில தான் திரும்ப திரும்ப அந்த பொண்ணு ஈடுபட்டு இருந்திருக்கா. ஸோ ஒரு நாள் கணவர் நோட் பண்ணார், எனக்கு நம்ம குழந்தை இறந்ததுலேயே சந்தேகம் தான். ஏன்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணுக்கும் அடிக்கடி சண்டை வந்து பயங்கரமாக சண்டை வருது, இவருக்கு கணவருக்கே தெரிஞ்சிருக்குது. ஸோ அதனால மேபி இருக்கலாமோ, ஒருவேளை இந்த பொண்ணு தான் கொலை பண்ணிருப்போல அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்ல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பொண்ணு இல்லாத நேரம் பார்த்தா ஒரு ஃபோனை ஃபுல்லாக எடுத்து நோண்டி பார்த்துருக்காரு. அப்படி நோண்டி பார்க்கும்போது தான் நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேசின ஆடியோ கேட்டிருப்பீங்க பாருங்க, அந்த ஆடியோவே சிக்கியிருக்குது. இதை வச்சு தான் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கிறாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா போலீஸ்காரங்க அவங்க நம்பணும் இல்லையா, அதாவது சும்மா என் பொண்ணு பொண்டாட்டி தான் கொலை பண்ணா நாங்கள் அடக்கம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா. அதனால ஹஸ்பண்ட் மாஸ்டர் பிளான் போட்டு எப்படி கொலை பண்ணா அப்படிங்கிறத தான் வாயால் அந்த பொண்ணு அந்த பொம்பளைய பாரதியே தான் வாயால நான் தான் கொலை பண்ணேன், இப்படி தான் பண்ணேன், இதுக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பச்சை அப்படி அந்த ஃபோனில் வந்துட்டு அவர் கால் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. அப்படி அந்த பொண்ணுகிட்ட போட்டு வாங்கியிருக்காரு. ஈவன் அவர் செம்ம பிளான் பண்ணியிருக்காரு. என்னன்னா, இங்கே பாரு, இப்போ நான் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கேன், நீ என்கிட்ட உண்மையை நீ தான் கொலை பண்ணனு ஒத்துக்கோ, இல்லை வந்துட்டு நீ எப்படி பண்ணங்கிறத என்கிட்ட உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா நான் போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன், நான் வந்துருந்தேன் வீட்டுக்கு வந்துருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யா ஒரு பிளாக்மெயிலை போட்டு தான் பொண்டாட்டியாக இருந்தால் நாங்கள் தப்புனா யார் பண்ணாலும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாஸ்டர் பிளான் போட்டு தான் பொண்டாட்டிட்டு இருந்து வாக்குமூலத்தை வாங்கியிருக்காரு. அது என்ன வாக்குமூலம், தான் பொண்டாட்டி அந்த பாரதி என்ன வார்த்தைகளை ஃபோனில் சொன்னாங்க கணவர்கிட்ட அப்படிங்கிறது இப்போ அந்த ஆடியோ வரை நீங்கள் கேட்டுட்டு வாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஹலோ,
பேசு.
எங்க?
ஸ்டேஷன் கிட்ட இருக்கிறேன்.
எலமங்கலயா?
ஆ.
ம்.
யா.
சொல்லு.
ஆ,
உன்கிட்ட பேசணும்.
என்ன பேசணும்?
உன்கிட்ட பேசணும், நேர்ல பேசணும், அதனாலதான்.
சொல்லு போன்ல.
நேர்ல பேசுறது தானே, போன்ல பேசு.
ம்.
போன்ல பேசு. அவன் சென்னையில இருக்கிறான்.
சரி, நான் செஞ்சது தப்புதான்.
ஆ,
சரியா?
என்ன தப்பு?
நான் ஏதோ கோவத்துலதான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஆ.
நான் அது ஏதோ கோவத்துல ஏதோ ஒரு வேகத்துல அப்படி பண்ணிட்டேன்.
ஆ, எங்க சார் ஃபோன்?
ஆ
நீ மட்டும்
சொல்லு. ஹலோ.
இனிமே அப்படி எதுவும் பண்ண மாட்டேன் ரஜினி, மன்னிச்சிடு. இனிமே நீ என்ன சொல்றியோ அதுதான் கேட்டுன்னு போயிடுறேன்.
என் பையன்.
இனிமே நீ என்ன சொல்ற நான் அதை
ஆஹா, இப்ப எனக்கு பையன்.
பையன்
இல்ல, பையனை என்ன பண்ண நீனு?
அதுக்கு நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன அடி வேணா அடிச்சுக்க.
பையனை என்ன பண்ண நீனு?
என்ன பண்ண சொல்பாத்தா?
ஆ.
சொல்லு, ஓப்பன் சொல்றது என்ன அது?
பையன் பையன் பால் குடிச்சிட்டு போட்டான் கீழே.
நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆ.
சும்மா லேசா தான். அப்ப கொஞ்சம் இரும்புல வந்துச்சு அவனுக்கு தலைக்கேறிச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் நான் கழுத்து
ஆ.
கழுத்து மேல கை வச்சிருந்தேன்.
ஆ. கழுத்து மேல கை வச்சா என்ன ஆயிடுது? சாவடிக்கணும்னு தானே வச்ச?
இல்ல,
ஆ.
அந்த எண்ணத்துல எல்லாம் நான் எதுவும் வைக்கல.
பின்ன எப்படி செத்தான்?
நான் எப்பவும் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சோம், நீயும் பார்த்து தானே எப்பவும் பிடிக்கிற மாதிரி தானே பிடிக்கிறோம் நான் அவனை.
சரி, இப்போ பையன் எப்படி செத்தான்? நீ அழுத்தல. மாமூலா தான் பால் குடிக்கும்போது இருமுவான்.
ம்.
ஆ, பின்ன இப்போ எப்படி டாப்பான உயிர் போயிடுச்சு?
தலைக்கேறிச்சு இல்லையா?
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா இனிமே நான் என்ன சொல்றேன் அதை நான் கேக்குறேன். நீ
நீ என்ன சொன்னாலும் நான் என்ன சொன்னா நீ கேட்குறேன்ற பிரச்சனை இல்லை. எனக்கு என் பையன் வேணும். அதுக்கு என்ன பிரச்சனை? நீ உண்மையை சொன்னாக்க நான் என்ன பண்றது இல்லை.
அதுதான் நானும் சொன்னேன்.
சரி, நீ வா, நேர்ல வா, நான் சொல்றேன்.
நீ போன்ல சொல்லு. நீ உண்மைய என் பையனை என்ன பண்ணேன்னு சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன்.
எதுக்கு பண்ண
எனக்கு உண்மையை சொல்லணும் நீ.
சரி, நான் எல்லாத்தையும் உன்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்லு.
சரியா? நீ அதுக்கு உன் கால் நான் உன் நான் நான் உன் காலில் கூட நான் விழுறேன்.
ம். சொல்லு. சரி, உண்மையை சொல்லு.
அதான் உன் காலில் கூட நான் விழுறேன். நீ என்ன வேணாலும் என்ன பண்ணு, நீ அடின்னா அடி, என்ன சாகடிச்சு கூட போடு, நான் அதை ஏத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
சரியா?
ஆ. நீ உண்மையை சொல்லு. என்ன பண்ண பிள்ளை அதை மட்டும் சொல்லு. நான் சைலண்டா வந்துடுறேன்.
நான் உங்க
சொல்லு.
நான் உங்க
ஆ.
நான் சொல்றேன்.
சொல்லு.
உங்க அண்ணன் அடிச்சான் அந்த ஒரு கோவம் இருந்துச்சு எனக்கு.
ஆ.
அதுக்கப்புறமா வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு சாகடிச்சிடு அப்படின்னா.
ஆ. யார் சொன்னது?
வாய்ஸ் ரெக்கார்ட்ல.
யார் சொன்னது சாகடிக்க சொல்லி?
சொல்லு பார்த்தா யோசிக்குமானா உன்
சுமி.
யார் யார் சொன்னது?
லைஃபே லைஃப்
என் வயசுல அந்த போன்ல வாய்ஸ் ரெக்கார்ட் எல்லாம் கேட்டுக்குவது தானே.
சரி,
ம். ஆ.
யார் சொன்னாங்கன்னு சொல்லு. நீ உண்மையை சொன்ன மட்டும் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். சொல்லு.
வந்துடுறியா?
நான் உன்னை ஒன்றும் கம்பல் பண்ணல, நடந்ததை சொல்லு, நான் வந்துடுறேன்.
நிஜமா வந்துடுறியா?
ஆ.
சுமித்ரா சொல்லிருந்து.
சுமித்ரா சொன்னாளா?
ம்.
என்னன்னு சொன்னா?
நான் நான் பேசுறதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்றீங்கன்னு தெரியும் எனக்கு.
ஆ? நான் என்ன பண்ணல, நீ உண்மையை சொன்னா நான் வந்துடுறோம்.
அதான் சொல்றேன்ல வாங்க அப்படின்ட்டு, ஏன் வரமாட்டேன்ற இப்போ?
சரி, நான் வரேன். குழந்தை நீ எப்படி கொன்ன?
வா வாங்க நான் சொல்றேன் வா.
நீ சொன்னாதான் வருவோம், நீ சொல்லனா வரமாட்டோம்.
இவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லின்னு தானே இருக்கிறேன். இவ்வளவு தூரம் வெளிப்படையா உங்ககிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு.
சரி, குழந்தை நீ எப்படி கொண்டேன்னு சொல்லு, நான் வரோம். ஏன்னா எனக்கு உண்மை தெரியல இல்ல.
வாய் திறந்து பேசு.
வா.
ஆ?
ஆ.
உண்மையை தெரியணும் இல்லை எனக்கு.
அதான் உண்மையை தெரியணும்னா சொல்லிடுறேன் வா.
சொல்லு, போன்ல சொல்லு. எனக்கு அப்பதான் என்ன மனசு ஆறும்.
அவெல்லாம் ஒரு
போன்ல சொன்னா மனசு ஆறுமா?
நேர்ல வந்தா கோவம் வரும், போன்ல சொல்லிடு.
ஆ.
சொல்லு, அது பார்த்து அங்கே தீர்த்தது சொல்லு. கோவம் வரதே குமா பர்த்தா பெத்த புள்ளையே எவ்வளவுக்கோ ஒருத்துக்காக பெத்த புள்ளை சாவடிச்சுக்கிற கோவம் வர மக்குமா வந்த உங்க வீட்டுக்கார முன்னாடி நீ சொல்றது இருக்குதா உனக்கு?
ம்.
பரத்துமா
சொல்லு போன்ல.
என்ன எதான ஒண்ணு சொல்லு. நான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கு அவரதில்ல.
ஓன் சொல்றேன், நீ கரெக்டா ஓப்பனா பேசு.
ஓ பொண்ணு நான் வந்திருக்கிறதே உடச்சிப்பானா சொல்லு.
ஆ வர சொல்லிடு.
ராத்திரி நிக்கா கொள்ளாட்ட உட்காந்து இப்பானா மூணு சுட்டு பேசு.
ஆ ஓப்பனா சொல்லிடு. அதுக்கு தகுந்த மாதிரி என்னமோ ஒன்று பண்ணலாம். கரெக்டாக ஓப்பன்.
பரவ பக்கத்துல அவங்க இவங்க சொல்றாங்க நல்லா சொல்லுமாண்ணா. நீ என்ன பண்ண அதை மட்டும் சொல்லு.
அவங்க என்ன அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்றதுக்காக நான் எதுவும் சொல்லல அவங்க கிட்ட.
ஆ.
இப்போ இப்போ மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
ஆ.
குழந்தைய நான் சாவடிச்சிட்டேன்.
ஆ. எப்படி சாவடிச்ச?
ஒண்ணும் பண்ணல நானு. எதுவுமே பண்ண வேணாம், வாய் மேல கை வச்சு அவ்வளவுதான்.
வாயை இப்ப மூச்சை பிடிச்சி சாவடிச்சிட்ட.
ஆ.
ஏங்க அந்த ஆடியோ உங்களால் முழுசாக கேட்க முடிஞ்சுதா? மனசு டம்மு டம்மு நெஞ்செல்லாம் துடிக்கலை? ஏங்க சீரியஸாங்க. முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு கணவன் கள்ளக்காதலி வச்சுட்டு அதுக்காக தான் மனைவியை போட்டு தள்ளுறது, இல்லை வந்துட்டு மனைவி கள்ளக்காதலனுக்காக கணவனை போட்டு தள்ளுறது, அம்மிக்கல்ல தூக்கி போட்டு சாவடிக்கிறது, இல்லை வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லை குழந்தைகளை கொலை பண்ணுறது, குக்கரில் வச்சு கணவனை சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருந்தாலும் சத்தியமாக அடிச்சு சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கேஸ் என் வாழ்க்கையில் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். நீங்களும் என்ன மாதிரி இப்போ தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான கேஸ், பொண்ணு பொண்ணுக்காக லவ் பண்ண அந்த ஒரு விஷயத்தினால தான் குழந்தையை கொலை பண்ண கேஸ் நீங்கள் தான் இப்போ தான் கேள்விப்படுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் இப்போ ஃபயரை போட்டு போங்க. என்ன மாதிரி எத்தனை பேருக்கு இந்த கேஸ் புதுசு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேங்க. இப்போ ஃபயரை போட்டு போங்க கமெண்ட் பாக்ஸில். அண்டு எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. ஹோப் அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டாங்க, தன்னுடைய மனைவிக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் பெரிய சந்தோஷம் எனக்கு. ஸோ இந்த மாதிரி இதுக்கப்புறம் க்ரைம் நடக்கக்கூடாது, இவ்வளோ கேவலமான க்ரைம் நடக்கவே கூடாது. அண்ட் மீண்டும் ஒரு பயங்கரமான வேற ஒரு உண்மையான கிரைம் ஸ்டோரியில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். அதே சேம் டைம் இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் ஒரு கிரைம் இஷ்யூ நடந்துச்சு. ஒரு பொண்ணை வந்துட்டு கேங்காக வந்துட்டு சேர்ந்து இந்த மாதிரி பண்ணது, பாலியல் அந்த விஷயம் பண்ணது. அந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். நேரத்துக்கு எந்த ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோவும் பார்த்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. And love you so much guys, love you so much. மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் நான் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Love you so much guys, bye.